ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது இலைகள் காஞ்சி போன ரோஜா செடியில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இலைகள் இருக்கணும்னா நம்ம என்ன லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம், எப்படி கொடுக்கறத பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த ரோஜா செடிக்கு தான் நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம். வாங்கினதுமே நல்லா தான் இருந்தது. இந்த இலையெல்லாம் கொஞ்சம் பழசானா கூட நமக்கு இலையெல்லாம் லீஃப்லாம் இப்படி ஆகிடும், காஞ்சி போன மாதிரி முனையில். ஏன்னா பழைய இலை ஆனாலும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, இல்லை செடிக்கு சத்து இல்லை அப்படின்னா கூட வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம கொஞ்ச நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். இந்த மாதிரி இல்லாமல் இப்போ இந்த இலை விழுந்துட்டு கூட நம்மளுக்கு வேறு இலை போடும். இப்போ இந்த மாதிரி இலையெல்லாம் கொட்டிட்டு நம்மளுக்கு நல்ல லீஃபாக போடும். அதுக்காக தான் நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலான்றது. எந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தா இந்த மாதிரி இலைகள் காயாமல் இருக்கும் பழுத்து அப்படின்னா, பழுத்து போய் இப்படி காஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதுவும் முனையில தான் ஆகும். அப்போ சத்து கம்மின்னு அர்த்தம். பழசானா கூட செடி ரொம்ப நாள் தேடினா கூட அப்படி ஆகும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நம்ம எரு கொடுக்கலாம். இப்போ எந்த எரு கொடுக்கறதுன்னா பாருங்கள், நான் வந்து இந்த அதாவது பிளெயின் வாட்டர் கொடுத்து ஒரு 2-3 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து onion peels, banana peels, white sugar, அதாவது நம்ம டீக்கெல்லாம் போடுறோம் ஒயிட் சுகரு, அது போட்டிருக்கேன். இந்த மாதிரி வெங்காயம், வாழைப்பழம் தோல், சர்க்கரை, இந்த 3 பொருள் தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் 3 டேஸ் வச்சு ஊற்றலாம். இல்லைன்னா ஒரு நாள் மட்டும் நைட்டு ஊற வச்சுட்டு செடி கொடுக்கலாம். அப்போ ரொம்ப நல்லது. லீஃப்லாம் கூட நல்ல லீஃபாக இருக்கும். அதாவது இலைகள்லாம் நல்லதாக போடும், தளிர்லாம் நல்லா போடும். இது ஏற்கனவே நான் கொடுத்துருக்குறேன் பாருங்கள். இதில் ஏற்கனவே தளிர் இருக்குது பாருங்கள். நம்ம கொடுக்கும்போது நல்லா தளிர் வரும், பிளான்ட் வந்து பசுமையாக இருக்கும். இப்போ 3 கிளாஸ் தண்ணிக்கு ஒரு புடி வெங்காயம் தூள், 2 வாழைப்பழம் தூள், சர்க்கரை வந்து 1 ஸ்பூனு, சுகர் வந்து 1 ஸ்பூனு, இந்த மாதிரி அளவு நம்ம சேர்த்துட்டு நைட்டே ஊற வச்சிடணும். நீங்கள் 3 டேஸ் கூட வைக்கலாம். இப்போ இந்த மாதிரி 3 பொருள் சேர்த்துட்டு செடி கொடுக்கும்போது ரொம்ப நல்லா வளரும் பிளான்ட்டு. ரோஸ் பிளான்ட்டு அழகாக தளிர் வந்து பூக்கள் பூக்கும். இந்த லீஃப்லாம் கூட மாறும். நீங்கள் அப்பப்போ 10 டேஸ் ஒன்ஸ் கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம், ரொம்ப அதிகமாக கொடுக்கக்கூடாது. அதாவது 1 கிளாஸ் அளவு நீங்கள் கொடுக்கலாம். தண்ணி மிக்ஸ் பண்ணணும். இப்போ 3 கிளாஸ் தண்ணிக்கு தான் இப்போ நான் சொன்ன அளவெல்லாம். இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்கணும். இப்போ நீங்கள் 3 பங்கு அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு பங்கு இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றணும். இந்த பிளெயின் வாட்டரில் லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றலாம். நல்லா கலந்துட்டு 1 டைமு நம்ம கொடுக்கணும்.
ஆனியன் பீல்ஸ் நல்லா ஊறி செடிக்கு நல்லா தளிர்லாம் நல்லா வரும், லீஃப்லாம் கூட மாறும். பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப டார்க்காக ஊற்றக்கூடாது. இப்போ நான் இந்த அளவுக்கு கலந்துட்டேன். ஒரு பங்கு இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரு, 3 பங்கு தண்ணி. இது வந்து கொஞ்சம் பாட் பெருசு, அதனால் நான் 2 கிளாஸ் அளவு கொடுக்குறேன். சின்ன பாட்டாக இருந்ததுன்னா நீங்கள் 1 கிளாஸ் கொடுக்கலாம். 1 கிளாஸு அரை கிளாஸ் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாகவே கொடுத்துக்கிட்டு வரலாம். இது போல் இலை எதுக்கு காயுதுன்னா இரும்பு சத்து கம்மி, அதுக்காக தான் இந்த மாதிரி லீஃப்லாம் காஞ்சி போகுது முனையில். இரும்பு சத்து நம்ம கொடுத்துட்டோம்னா அயன் சத்து செடி நல்லா வளரும். இது வந்து நம்ம லீஃப்லாம் எடுத்துடலாம் கூட. எடுத்துட்டு நம்ம இந்த எரு கொடுக்கும்போது நல்ல லீஃபாக, அதாவது நல்ல பிரான்ச்சஸாக போடும். நான் வந்து இந்த லீஃபெலாம் எடுக்காமையே லிக்விட் ஃபெர்டிலைசர் இதுக்கு ஏற்கனவே கொடுத்துட்டேன் 10 டேஸ்க்கு முன்னாடி. அதுக்கப்புறம் வந்த தளிர் தான் இது. இப்போ நம்ம கொடுத்தோம். இப்போ நம்ம கொடுத்ததுக்கப்புறமா இன்னும் நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும். லீஃப்லாம் கூட நம்மளுக்கு நல்லதாக இருக்கும். அதாவது இப்போ புது தளிர் போட்டிருக்கு, அதெல்லாம் நல்ல லீஃபாக இருக்கும், பார்க்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வேறு எருவு ஏதாவது கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுவே கூட சேர்த்துக்கலாம். நம்ம மண்புழு எருவு, காஞ்ச சாணமும் அதை மாதிரியெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா அது கூடவே இது கொடுத்துக்கலாம், ஒன்றாகாது, நல்லாவே வளரும். கொஞ்சம் அப்பப்போ மந்த்லி ஒன்ஸ் வந்து வேப்ப முன்னாக்கு 2 ஸ்பூன் போடணும். 20 டேஸ் ஒன்ஸ்னால் 1 ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் வேப்ப முன்னாக்கு போடணும். வேப்ப முன்னாக்கு போட்டால் கூட நல்லா தளிர் வைக்கும், நல்லா வளரும் ரோஸ் பிளான்ட்டு. இந்த ரோஸ் செடி வந்து எல்லோ ரோஸ் பிளான்ட்டு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.